நாங்கள் எல்லோரும் இங்கு கூடியிருப்பது 42 ஆண்டுகள் நிறைவு பெறுகின்ற தமிழர்கள் மீதான முறையும் இன படுகொலைகளும் சம்பந்தமான சர்வதேச ரீதியிலே இன்று வரையிலே பேசப்படுகின்ற இந்த இனப்படுகொலை சம்பந்தமான 42வது ஆண்டு நிறைவு நாளும் 13 இராணுவத்தினர் படுகொலை செய்யப்பட்டு அதன் மூலம் விடுதலை போராட்டம் ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு ஆயுதம் தூக்கி போராடிய அந்த விடுதலை இயக்கங்கள் இன்று அந்த ஒரு பரிணாம வளர்ச்சியை கண்டு இன்று 30 ஆண்டுகளுக்கு மேலாக இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி போராடிய வரலாற்றோடு நாங்கள் இன்று கூடி நின்று இந்த 42வது ஆண்டு இனப்படுகொலை நினைவு நாளை என்று இந்த இடத்திலே நாங்கள் நினைவு கூறுகின்ற அந்த நிகழ்விலே நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இன்று கலந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே முதலாவது நிகழ்வாக முன்னாள் போராளி தேவா அண்ணன் அவர்கள் இந்த சுடரினை ஏற்றி இந்த அகவணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் என்று அவரை அழைக்கின்றேன். இதனைத் தொடர்ந்து ஏனையவர்கள் தீபத்தை ஏற்றுமாறு அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான அஞ்சலியை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆமாடா. இந்த கதை நாட்டை கேட்டாண்டே இல்லையான்னு சொல்லி.
வெளியில வாங்க. ஆண்டு நினைவு நாளை இன்று அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். கொழும்பு தலைநகரிலே படுகொலை செய்யப்பட்ட 5000க்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட அவர்களை நினைவு தீவிலே இடம்பெற்ற இனப்படுகொலைகள் பல. சுதந்திரம் கிடைத்த காலத்திலே இருந்து பல படுகொலைகளை, பல இன கலவரங்களை இந்த தமிழினம் சந்தித்திருக்கின்றது. அதேவேளை 1977ஆம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலிலே தமிழர் விடுதலை கூட்டணி அமோக வெற்றி பெற்று எதிர்கட்சி தலைவர் அந்த பதவியை கைப்பற்றியதுக்கு பின்னர் அப்போதைய ஆளுங்கட்சியை தலைவராக இருந்த ஜே.ஆர். ஜெயவர்தனா தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சி அரசானது எங்கள் தமிழினத்தை கூறு போட்டு அழிப்பதற்கான ஒரு நடவடிக்கையின் ஒரு கட்டமாக அரங்கேற்றப்பட்டதுதான் இந்த 1983ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு இனப்படுகொலை என்பதை நாங்கள் மறந்துவிட முடியாது. அதே நேரத்திலே ஆட்சியேற்ற பொழுது ஜே.ஆர். ஜெயவர்தனா 77ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி ஒரு இனக்கலவரத்தை கட்டவிழ்த்து விடப்பட்ட பொழுது அங்கே ஒரு பெரிய ஒரு படுகொலை சம்பவங்கள், உயிர் அழிவுகள் எல்லாம் ஏற்பட்டிருந்தன. அதே போல 83ஆம் ஆண்டு என்பது ஒரு சாதாரண விடயமாக யாராலும் பார்க்கப்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு படுகொலையை இந்த ஜே.ஆர். ஜெயவர்தன அரசு மேற்கொண்டு 5000த்துக்கு மேற்பட்ட பொது அங்குள்ள தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். 4000த்துக்கு மேற்பட்ட கடைகள் எரிக்கப்பட்டன, வர்த்தகர்கள் சூறையாடப்பட்டனர். இதே போல தமிழர் விடுதலை கூட்டணி தலைவராக இருந்த சிவசிதம்பரம் அவர்கள் அந்த படுகொலையிலே தாக்கப்பட்டிருந்தார். அதுபோல அப்போது இருந்த அமைச்சரான செல்லையா குமாரசூரியர் அவர்களை இழுத்து வந்து அவர் மிக படுகேவலமாக தாக்கப்பட்டிருந்தார். இப்படியான சொல்ல முடியாத ஒரு கொடூரமான வாழ்க்கையிலே ஒரு தமிழனும் வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு அல்லலான ஒரு மிக கொடூரமான சம்பவம் இடம்பெற்றது. அந்த 24ஆம் தேதியிலே இருந்து 31ஆம் தேதி வரைக்கும் அந்த படுகொலை இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அந்த இடத்திலே அந்த 24ஆம் தேதி திங்கட்கிழமை ஞாயிற்றுக்கிழமையான அன்று சண்டே ஹில் மண்டே ஹில் என்று தொண்டமான் அவர்கள் அப்பொழுது அதை வர்ணித்திருந்தார். அன்றைய போயா நாளிலும் கூட தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட அதே வேளை சிறைச்சாலையிலே இருந்த தமிழ் அரசியல் கைதிகள் 25ஆம் தேதியும் 27ஆம் தேதியும் 55 பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்ட அந்த வரலாற்று சம்பவங்கள் தான் இன்று எங்கள் மக்கள் மத்தியிலே என்றும் மாறாத ஒரு படுவையும் அழிவையும் தந்திருக்கின்றது. இந்த படுகொலைகளை நாங்கள் கடத்த வேண்டிய ஒரு நிலைப்பாடு எங்கள் தமிழினத்துக்கு இருக்கின்றபடினாலேதான் இன்று 42 ஆண்டுகள் சென்றும் இதற்கான விசாரணையோ முடிவுகளோ இல்லாது எங்களுடைய தமிழினம் இன்றும் இதனை நிலவு வந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சட்ட ஆலோசகரான சட்டத்தரணி தம்பி அவர்களை கருத்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.